ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
ஜோசப் Vijay திமுகவை எதிர்த்து மு க ஸ்டாலினை விமர்சித்து பேசுவது எல்லாமே மு க ஸ்டாலினுடைய ஆட்களே எழுதி கொடுத்து பேசுவதுதான். அவர் ஒரு தோற்றத்தை உருவாக்க முயலுகிறார். இது வந்து அவர் செய்கிற வேலை இல்லை, திமுக தான் இதுக்கு பின்னணியிலிருந்து அவர் இயக்குது. நம்முடைய ஜோசப் Vijay அவர்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை அவர் வந்து வீக்கெண்ட் பிரச்சாரம், தேர்தல் பிரச்சாரத்தை செய்கிறார். அப்படி பிரச்சாரத்தை செய்யும்போது அவர் ஒரு தோற்றத்தை உருவாக்க முயலுகிறார். இது வந்து அவர் செய்கிற வேலை இல்லை, திமுக தான் இதுக்கு பின்னணியிலிருந்து அவர் இயக்குது. எப்படி கமலஹாசனுக்கு பின்னணியிலிருந்து திமுக முதல்ல எப்படி இயக்குச்சு? அவரே கருணாநிதி கொடுத்த கலைஞர் டிவியை தன்னுடைய டார்ச் லைட்டால் உடைச்சார், குடும்ப அரசியலை எதிர்த்தார், ஊழல் கட்சின்னு குற்றம் சாட்டினார். அதே மாதிரி இன்றைக்கு ஜோசப் விஜய்க்கும் கதை, வசனம், டைரக்ஷன் எல்லாத்தையுமே திமுக தான் எழுதி கொடுத்துருக்குது. அவருக்கு எழுதி கொடுத்துருக்கிறது யாரு? அதை வந்து இன்னைக்கு பிரச்சாரத்தில் ஒப்பிக்கிறார். எங்களுக்கு திமுக தான் போட்டி, என்ன சீஃப் மினிஸ்டர் அங்கிள் அப்படின்னெல்லாம் அவர் இப்போ பேச ஆரம்பிக்கிறாரு. உங்களுக்கு எங்களுக்கு தான் போட்டி, நீங்கள் ஊழல் பண்ணுறீங்க, நீங்கள் வெளிநாட்டு முதலீடுக்கு நீங்கள் ஈர்க்கறதுக்கு போகலை, வெளிநாட்டில் முதலீடு பண்ணுறதுக்கு போனீங்க, இப்படியெல்லாம் அவர் பேசுகிறாரு. இது முழுக்க முழுக்க பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணிக்கு புதிய வாக்காளர்கள் வாக்களிக்க வரக்கூடாது, அவர்களை வேறு திசையில் திரிக்க வேண்டும், பிரிக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலே ஜோசப் Vijay தன்னுடைய பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார். ஜோசப் விஜயுடைய ரசிகர்களும் தமிழக வெற்றி கழகத்தினரும் இதை புரிந்து கொள்ள வேண்டும். இவர் பிற்காலத்திலே திமுகவில் ஐக்கியமாக போகிறார். திமுக தான் இவரை இயக்குகிறது. ஜோசப் Vijay திமுகவை எதிர்த்து மு க ஸ்டாலினை விமர்சித்து பேசுவது எல்லாமே மு க ஸ்டாலினுடைய ஆட்களே எழுதி கொடுத்து பேசுவதுதான் என்பதை இதன் மூலமாக அம்பலப்படுத்த விரும்புகிறேன். இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறேன். முஸ்லீம்களுடைய ஓட்டுகளை திமுகவுக்கு வாங்கி கொடுக்க வேண்டும் என்பதற்காக சத்யராஜ், பிரகாஷ்ராஜ், அது மாதிரி இப்போ நிறைய நடிகர்களெல்லாம் வச்சு பேச ஆரம்பிக்கிறாங்க. ஒரு ஆள் பேசுகிறான், அலெக்ஸ்னு ஒருத்தன், அவன் ஒரு ஸ்டாண்டப் காமெடியன். அவன் என்ன பேசுகிறான், மோடிஜியை பற்றி விமர்சித்து பேசுகிறான். இந்த பிரகாஷ்ராஜ் பேசுகிறான், நரேந்திர மோடி தான் காசால் நடக்கிற படுகொலை காரணமாக. எப்பேற்பட்ட அபாண்டம், எப்பேற்பட்ட அவதூறு பிரச்சாரம். நரேந்திர மோடி அவர்கள் காசாவிலே ரம்ஜான் மாதத்திலே அவர்கள் நோன்பிருப்பார்கள், அந்த முஸ்லீம்களை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு இஸ்ரேலுக்கு அவர் வேண்டுகோள் வைத்து ரம்ஜான் மாதத்தில் போர் நிறுத்தம் செய்வதற்கு ஏற்பாடுகளை நரேந்திர மோடி செய்தார். நரேந்திர மோடி தான் இஸ்லாமியர்களை பாதுகாப்பார். இந்த பிரகாஷ்ராஜ், இந்த சத்யராஜ், அங்கே இருக்கிற இந்த விடுதலை சிறுத்தை, இவன்லாம் இஸ்லாமியர்களை காவு கொடுப்பான். இவங்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது. இவங்கெல்லாம் இறை மறுப்பாளர்கள். இஸ்லாம் இறை மறுப்பை ஒத்துக்குமா? ஆனால் இவங்க எல்லாருமே எப்படியாவது மோடியின் மீது அவதூறு கற்பிக்க வேண்டும். நரேந்திர மோடி தான் அங்கே யுத்த நிறுத்தத்திற்கும் அங்கே வந்து போரிலே பாதிக்கப்பட்டிருக்கின்ற மக்களுக்கு நிவாரணம் கொடுத்தது இந்தியா.
நம்ம தான் அங்கே போய் இந்தியா, நாம் அங்கே மதம் பார்க்கல, மதம் பார்க்காம நம்முடைய இந்திய நாடு சேவை செய்கிறது. ஆனால் இந்திய நாட்டிற்கு விரோதமாக இந்த பிரகாஷ்ராஜ் போன்றவர்கள், சத்யராஜ் போன்றவர்கள், இந்த ஸ்டாண்டப் காமெடியன் அலெக்ஸ் போன்றவர்கள், குறிப்பாக விடுதலை சிறுத்தை இயக்கம் தொடர்ந்து வெறுப்பு பிரச்சாரத்தை செய்கிறது. இத்தகைய பிரச்சாரங்களை தடை செய்ய வேண்டும் என்று இந்து மக்கள் கட்சி கோருகிறது. அதிமுக பிஜேபி கூட்டணி வலிமையாக இருக்கிறது. அதனாலெல்லாம் எந்த பாதிப்பும் இருக்காது. எல்லோரும் Sengottaiyan அவர்களுடைய நோக்கமும் ஓபிஎஸ் அவர்களுடைய நோக்கமும் ஐயா தினகரன் அவர்களுடைய நோக்கம் என்ன? எம்ஜிஆருடைய நோக்கம்தான். தீய சக்தி திமுகவை வீட்டுக்கு அனுப்புவது தான். அதனால் அவங்க அந்த நோக்கத்தில் இருந்து பிறள மாட்டார்கள். அதிமுக பிஜேபி கூட்டணி வலிமையாக இருக்கிறது.
சார், சமீப காலத்தில் Vijay வந்து பாஜகவை விமர்சனம் பண்ணலை. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமியும் Vijay யோட இதுக்கு வந்து யாருமே வந்து பேட்டி கொடுக்காதீங்கன்னு சொல்லியிருக்காரு. இன் ஃபியூச்சரில் உங்கள் கூட்டணியில் அவர் வரக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு இருக்கு.
எந்த வாய்ப்பும் இல்லைங்க. ஜோசப் Vijay தமிழக வெற்றி கழகம் என்பது திமுகவினுடைய பினாமி கட்சி. திமுகவுடைய பி டீம் கிடையாது, திமுகவோட ஏ டீம் தான். எப்படி கடந்த தேர்தலிலே கமலஹாசன் செயல்பட்டாரோ, இந்த தேர்தலில் இப்போ கட்சிகளை எல்லாம் இன்னைக்கு பதிவை ரத்து பண்ணிட்டாங்க. எந்தெந்த கட்சி பதிவு ரத்து பண்ணியிருக்காங்க? கொங்கு நாடு மக்கள் கட்சி, எங்கள் அண்ணன் ஈஸ்வரனுடைய கட்சி இல்லை. இப்போ அவர் எந்த கட்சி சிம்பலில் நின்று ஜெயிச்சிருக்கிறாரு? அவர் ஆட்டோமேட்டிக்காக டிஎம்கே காரர் ஆயிட்டாரா? இந்த கட்சியை சாப்பிட்றது யாரு? திமுக தான் சாப்பிடுது. புரியுதுங்களா? இந்த மண்ணின் மைந்தர்கள் ஜான் பாண்டியன் அவருடைய கட்சிக்கு அங்கீகாரம் இல்லை. இந்த மண்ணின் மைந்தர்களாக இருக்கக்கூடிய பல கட்சிகள், சின்ன சின்ன கட்சிகளை பூரா திமுக அப்படியே மக்கள் நீதி மய்யம் திமுக சாப்பிட்டுருச்சு. ஆட்டோமேட்டிக்காக திமுக விழுங்கிருச்சு. புரியுதுங்களா? மக்கள் நீதி மய்யத்தை விடுதலை சிறுத்தைகளை திமுக விழுங்கி வச்சிருக்குது. விடுதலை விடுதலை சிறுத்தைகள் வந்து என்ன தனி கட்சியா? திமுக வேற, அவங்க வேற கிடையாது. திமுக அவங்கள விழுங்கி வச்சிருக்கு, கண்ட்ரோல் பண்ணிருக்கு. கம்யூனிஸ்ட் கட்சிகளையும் திமுக தான் விழுங்கிட்டு இருக்குது. புரியுதுங்களா? அதனால வருங்காலத்தில் ஜோசப் Vijay திமுகவிற்குள் சென்று விடுவார். இதுதான் உண்மை.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.